உலகெங்கிலும் இருந்து ஸ்ரீ பாலமுருகன் ஜோதிடாலயத்துக்கு ஆதரவு நல்கி வரும் அத்தனை நல்லுள்ளங்களுக்கும் ஸ்ரீ பாலமுருகன் ஜோதிடாலயத்தின் அன்பு வணக்கங்கள்.
இன்றைய பஞ்சாங்கம் நிகழும் மங்களகரமான விஸ்வாவசு ஆண்டு ஆடி மாதம் இருபத்தி எட்டாம் நாள் புதன் வாரம், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆங்கில வருடம் ஆகஸ்ட் மாதம் பதிமூன்றாம் நாள் புதன்கிழமை. சூரிய உதயம் காலை ஐந்து மணி ஐம்பத்தி ஒன்பது நிமிடம். திதி காலை எட்டு முப்பத்தி எட்டு வரை சதுர்த்தி, பின்பு பஞ்சமி. நட்சத்திரம் பிற்பகல் ஒன்று ஆறு வரை உத்திரட்டாதி, பின்பு ரேவதி. யோகம் மாலை ஆறு ஐம்பத்தி எட்டு வரை திருதி, பின்பு சூலம். கரணம் காலை எட்டு முப்பத்தி எட்டு வரை பாலவம், பின்பு இரவு ஏழு முப்பத்தி ஒன்று வரை கௌலவம், பின்பு தைத்தூலம். சந்திராஷ்டம நட்சத்திரங்கள் மகம் பூரம். கோச்சாரம் குரு சுக்கிரன் மிதுனத்திலும், சூரியன் புதன் கடகத்திலும், கேது சிம்மத்திலும், செவ்வாய் கன்னியிலும், ராகு கும்பத்திலும், சந்திரன் சனி மீனத்திலும் உள்ளனர். கௌரி நல்ல நேரம் காலை பத்து நாற்பத்தி ஐந்து முதல் மதியம் பன்னிரெண்டு பதினைந்து வரை. மீண்டும் மாலை ஆறு முப்பது முதல் இரவு எட்டு மணி வரை. சுபம்.